நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். ஜனம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக உடலில் ஏற்படுகின்ற நோய்களை நாம் நான்காக பிரிக்கிறோம். உடல் சார்ந்த நோய்கள், மனம் சார்ந்த நோய்கள், உளவியல் சார்ந்த நோய்கள், இல்லாத நோயை இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு நாம் அடைகின்ற நோய்கள்னு சொல்லி நான்காக பிரிக்கிறோம். ஒரு மூட்டு வலி ஏற்படுகிறது, அது உடல் சார்ந்த நோயாக பார்க்கிறோம். ஒரு மன அழுத்தம் ஏற்படுகிறது, அது மனம் சார்ந்த நோயாக பார்க்கிறோம். ஒரு தன்னம்பிக்கை குறைபாடு ஏற்படுகிறது, அது உளவியல் சார்ந்த நோயாக பார்க்கிறோம். இல்லாத நோயை இருப்பதாக கற்பனை செய்வது அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு நோய். இரவு நேரங்களில் அதிகமான அசைவ உணவு சாப்பிட்ட பிறகோ, அதிகமான உணவு சாப்பிட்ட பிறகோ ஒரு மார்புக்கூடு பகுதியில் ஒரு அழுத்தம் ஏற்படும் போது, அதோடு சேர்ந்து நமக்கு வியர்வைகள் ஏற்படும் போது, உடனே நமக்கு மாரடைப்பு ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற பயத்தில் தினசரி மருத்துவமனையை தேடி ஓடி இசிஜி, அது கூட எக்கோ எடுத்து எதுவுமே இல்லை, உங்களுக்கு இருப்பது ஒரு சாதாரண ஒரு கேஸ் ட்ரபிள்னு சொல்லி ஒரு ஊசி போட்டு நம்மை அனுப்புவதை மாதம் இருமுறை நான்கு முறை போவதை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அதுதான் இல்லாத நோயை இருப்பதாக கற்பனை செய்து கொள்வது அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த நான்கு வகையான நோய்களும் நம்மை பாடாய்படுத்துறதை பார்க்குறோம். உடல் நோய்க்கு ஒரு மருந்து, மனநோய்க்கு ஒரு மருந்து, உளவியல் நோய்க்கு ஒரு மருந்து, இல்லாத நோய்க்கு தேவைப்படுகின்ற மாதிரி ஒரு மருந்துன்னு மருந்துகளை கொண்டே நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் அனைவருமே இன்றைக்கு இயற்கை மருத்துவத்தில் சொல்லுகின்ற Kayakalp சிகிச்சையை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த Kayakalp சிகிச்சை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உடல்ல தினசரி வளர்சிதை மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். இந்த வளர்சிதை மாற்றங்கள் ஏற்படும் போது உடலிலிருந்து திசுக்கள் அதோடைய ஆயுட்காலம் முடிந்து இயற்கையாக இறந்து போகிறது. உடலுடைய இயக்கத்திற்காக மீண்டும் புதிய திசுக்களுடைய உருவாக்கம் ஏற்படுகிறது. நம்முடைய உடலுடைய செயல்பாடு, நம்முடைய வயது, நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களுடைய அளவு, இதை பொறுத்து இந்த திசுக்களுடைய உருவாக்கம் மாறி மாறி ஏற்படுவதை பார்க்கிறோம். குழந்தைகளாக இருக்கும்போது நம்முடைய உயரமும் நம்முடைய தசையமைப்பும் அதிகமாக மாற்றமடைகிறது. மத்திய வயதுக்கு வரும்போது அதே மாற்றம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இயக்கத்துக்கும் உடல் சார்ந்த வளர்ச்சி இல்லை என்றாலும் உடல் சார்ந்த முதிர்ச்சி ஏற்படாமல் இருப்பதற்காக பார்க்கிறது. அறுபத்தைந்து வயதுக்கு மேலே நாம் போகும்போது நம்முடைய இயக்கம் அப்படிங்கிறது முழுக்க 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 நம்முடைய வயதாகும் போது ஏற்படுகின்ற நோய்களுடைய தன்மையை குறைத்து கொள்வதற்காக போராடுகிறது. இந்த மூன்று வகையிலும் பார்த்தீங்கன்னா அந்த Kayakalpam சிகிச்சை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இளமையாக ஒரு மனிதன் இருக்கும்போது அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய உடல் செயல்திறன், அவர்களுடைய மனதுடைய செயல்திறன் அப்படிங்கிற விஷயங்களை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைய செய்து அவர்களுடைய இளமைத்தன்மையையும் புத்துணர்வையும் ஆரோக்கியத்தையும் வைத்துக்கொள்ள உதவி செய்கிறது இல்லையா? இந்த ஒரு நிலையை தொடர்ந்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் எவ்வாறு நாம் வைத்திருக்க முடியும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான கலைக்கு தான் காயகல்பம்னு பேர். இன்றைக்கு ஒரு எண்பது வயது ஆனபோது நாம் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகுத்தண்டு வலியால் அவதிப்படுகிறோம். ஆனால் இருபத்தைந்து வயதில் Kayakalpam சார்ந்த ஒரு மருந்துக்கோ அல்லது ஒரு சிகிச்சை முறைக்கோ அல்லது வாழ்வியல் முறைக்கோ நம்ம மாறுறோம் அப்படின்னும் போது இருபது வயதில் நம்மால் செய்ய முடிந்த வேலையை எண்பது வயதில் நம்மால் செய்ய முடியும். அதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சிகிச்சைக்கு தான் Kayakalpam சிகிச்சைன்னு பேர். இன்றைக்கு சித்தர்களும் மிகப்பெரிய முனிகளும் மூவாயிரம் ஆண்டு வாழ்ந்தார்கள், ஆயிரம் ஆண்டு வாழ்ந்தார்கள், இன்றும் ஜீவ சமாதியாக இருந்து நம்முடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம். அதற்கு காரணம் முறையான Kayakalpam சார்ந்த சிகிச்சையில் அவர்களுடைய கவனமும் முறையான Kayakalpam சிகிச்சையை பற்றி புரிந்து உணர்ந்து அதை பின்பற்றியது தான் காரணம் அப்படிங்கிறது. நாமும் சித்தர்கள் போல வாழ முடியும். அதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய சிகிச்சை Kayakalpam சிகிச்சை. ஆனால் Kayakalpam சிகிச்சை அப்படின்னு வரும்போது இன்றைக்கு அதில் நிறைய சூக்ஷ்மங்களும் அதில் நிறைய வேலைகளும் நம்ம செய்ய வேண்டும். ஆனால் இதை செய்வதற்கு நம்ம யாருக்குமே இன்றைக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு குருக்களும் இல்லை, பின்பற்றுவதற்கு சிஷ்யர்களும் இல்லை. அப்போ எப்படி மனித குலத்தை காப்பாற்றுவது அப்படின்ற ஒரு ஒரு யோசனை வரும்போது நம்முடைய சித்தர்கள் அனைவருமே சொன்ன அழகான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? Kayakalpam சார்ந்த மூலிகைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்ம திரை, மூப்பு, மரணம்னு சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களையும் மிகப்பெரிய அளவில் நாம் மாற்றமடைய செய்துவிட முடியும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை இன்றைக்கு நாம் அனைவருமே பின்பற்ற வேண்டிய முக்கியமான ஒரு Kayakalpam மூலிகை எது தெரியுமா? அமுக்கரா கிழங்கு அல்லது அஸ்வகந்தா. அஸ்வகந்தா சாப்பிட்டா வலி குறையும், அஸ்வகந்தா சாப்பிட்டா தூக்கம் குறையும், அஸ்வகந்தா சாப்பிடும்போது ஆண்மை அதிகரிக்கும், அமுக்கரா கிழங்கை விட சிறந்த ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய மருந்துகள் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய கூற்றுகள் சொல்லப்பட்டாலும் கூட அமுக்கரா கிழங்குடைய உண்மையான குணம் என்னன்னா Kayakalpam மருந்தாக செயல்பட்டு நம்முடைய ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தக்கூடிய ஒரு அரு மருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா அமுக்கரா கிழங்கு தான். அமுக்கரா கிழங்கை நம்ம எல்லாருமே சாப்பிடலாமான்னு கேட்டால் நூறு சதவீதம் நாம் அனைவருமே சாப்பிடலாம்.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை. பொதுவாக நம்முடைய ஜீரண மண்டலத்துடைய எவல்யூஷனரி ப்ராசஸ் எப்படி வரும்? நம்ம சாப்பிடுகின்ற உணவு சைவமோ அசைவமோ மருந்தோ மூலிகையோ எதாக இருந்தாலுமே அது உடல் அமிலங்களாக மாற்றப்படுவது அப்படிங்கிறது முதல் செரிமானம். உணவு அமிலங்களாக மாற்றப்பட்ட உணவு அடுத்து இரத்தமாக மாற்றப்படுகிறது, அடுத்து மாமிசமாக மாற்றப்படுவது, அடுத்து கொழுப்பாக மாற்றப்படுகிறது, அடுத்து எலும்பாக மாற்றப்படுகிறது, அடுத்து எலும்பு மஜ்ஜையாக மாற்றப்படுகிறது, அடுத்து இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த திசுக்களாக மாற்றப்படுகிறது, கடைசியாக உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சார்ந்த திசுக்களாக மாற்றப்படுகிறது. இதுதான் நம்மளுடைய எவல்யூஷனரி ப்ராசஸ். நம்ம சாப்பிட்ற உணவில் என்ன ஆகும்? சில உணவு இரத்த தாதுவோடு நின்று போகும், சில உணவு கொழுப்பாக மாறி நின்று போகும், சில உணவுகள் எலும்புகளாக மாறும், சில உணவுகள் நேரடியாக நமக்கு சென்று இனப்பெருக்க மண்டல திசுக்களை பலப்படுத்தும், சில உணவுகள் தான் நேரடியாக அதையும் தாண்டி நம்முடைய வளர்சிதை மாற்றத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக, ஒரு காரியமாக, ஒரு அமிர்தமாக செயல்படுறதை பார்க்குறோம். அந்த மாதிரி மருந்துக்கு தான் Kayakalpam மருந்துன்னு பேர். ஸோ அமுக்ரா கிழங்கை நீங்கள் வந்து சூரணமாக தினமும் வெந்நீரிலோ பாலிலோ கலந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா, முதல் ஒரு வாரத்தில் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஜீரண மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நீங்குவதை நீங்கள் பார்க்கலாம். பசியின்மை நீங்கும், வயிறு உப்புசம் நீங்கும், மலச்சிக்கல் நீங்கும், வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு அசாதாரணமான கனத்தன்மை சார்ந்த விஷயங்கள் நீங்கிறத பார்க்க முடியும். இது முதல் ஒரு வாரத்தில் நடக்கும். ரெண்டாவது வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு இரத்த அணுக்களுடைய உற்பத்திகள் சீராக்கப்பட்டு இரத்த மண்டலமே மிகப்பெரிய அளவில் புத்துணர்வடைகிறத பார்க்க முடியும். மூன்றாவது வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசை மண்டலத்தில் இருக்கக்கூடிய தசை வலி, உங்களுக்கு கையை காலை மடக்க முடியல, விரல்களை மடக்க முடியல, தொடைப்பகுதியில் ஏற்படுற வலிகள், இவையெல்லாம் நீங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இது மூன்றாவது வாரத்தில் நடக்கும். நான்காவது வாரத்தில் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய மார்புக்கூடு, வயிறு, தொடைப்பகுதி, பிட்டப்பகுதி, பெண்களுக்கு மார்பக பகுதி, கைப்பகுதி, இந்த இடத்துல தொலை தொலைவென்று தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தசைகள்லாம் கொஞ்சம் இறுக்கமடைகிறத நீங்கள் பார்க்க முடியும். இது நான்காவது வாரத்தில் நடக்கும். ஐந்தாவது வாரத்தில் இந்த எலும்புகளுக்கு உட்பகுதியில் ஏற்படுகின்ற வலிகளும் தேவையற்று ஏற்படுகின்ற வாத வலிகளும் மூட்டு வலிகளும் உங்களுக்கு குறையிறத பார்க்கலாம். ஆறாவது வாரத்தில் உங்களுடைய எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வறட்சியான தன்மை, நான் உக்காந்தா கடகடன் சத்தம் கேட்குது, நின்னா சத்தம் கேட்குது, நடந்தா சத்தம் கேட்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது அனைத்தும் மாறுபடுவதை பார்க்க முடியும். ஏழாவது வாரத்தில் உங்களுடைய இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடுகள், ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையும் எழுச்சித்தன்மையும் விந்து முந்துதல் சார்ந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும்.
எட்டாவது வாரத்தில் தான் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மாறி உங்களுடைய இளமை மீண்டும் திரும்பி வருவதை பார்க்க முடியும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அமுக்கரா கிழங்க ஒரு மாதம் சாப்பிட்டு எனக்கு ஒன்றும் பெருசாக ரிசல்ட் தெரியல சார் அப்படிம்பாங்க. இன்றைக்கு காயகல்பமாக இருக்கக்கூடிய மருந்துகள் ஏதேனும் நீங்கள் உபயோகப்படுத்துறீங்கன்னா குறைந்தது எட்டு வாரம் அதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது தான், எட்டாவது வாரம் முடியும் போது தான் உங்களுக்கு அதோடைய நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறதே நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் அமுக்கரா கிழங்கு இன்றைக்கு மிகச்சிறந்த காயகல்ப மூலிகை. யாருக்கெல்லாம் நோய் வரக்கூடாது, மூட்டு வலி வரக்கூடாது, தசை வலி வரக்கூடாது, நல்ல உறக்கம் வேண்டும், என்னுடைய தோல் சுருக்கங்கள் வரக்கூடாது, எனக்கு வயதான தோற்றங்கள் வரக்கூடாது, எனக்கு எப்பொழுதுமே உடல் புத்துணர்வோடு இருக்க வேண்டும், எனக்கு உழைப்பு மிக மிக அதிகம், ஆனால் எனக்கு மனநோய்கள் வந்துவிடக்கூடாது, எனக்கு மனம் சார்ந்த வேலை மிக அதிகம், எனக்கு மனநோய்கள் வந்துவிடக்கூடாது, எனக்கு வேலையே மிக அதிகம், அந்த மன அழுத்தம் என்னை பாதிக்கக்கூடாது, என்னுடைய உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எனக்கு சீராக இருக்க வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலுமே, இன்னைக்கு நான் சொன்னது நம்ம எல்லாரும் மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான் இல்லைங்களா? அந்த ஆசை நமக்கு நிராசையாகாமல் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு ஆசையாக வேண்டும்னு உடற்பயிற்சிகள் செய்கிறோம், உணவு முறை மாற்றங்கள் செய்கிறோம், நல்ல ஓய்வெடுக்கிறோம், யோக பயிற்சிகள் செய்கிறோம், தியான பயிற்சிகள் செய்கிறோம். எல்லாமே செய்தாலும் கூட உடல்ல இருக்கக்கூடிய திசுக்களுடைய அடிப்படை அமைப்பாக இருக்கக்கூடிய அன்னமய கோஷத்தை பலப்படுத்தி நோய்த்தன்மையை குறைத்து உடலை இளமையாக ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய அழகான ஒரு அருமருந்து எதுனா அமுக்கரா கிழங்கு தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் அமுக்கரா கிழங்கு சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் எப்படி அது நமக்கு உதவுகிறது அப்படின்றது சொல்கிறதுக்கு தான் இவ்வளவு காலம் நேரம் எனக்கு தேவைப்பட்டது. அமுக்கரா கிழங்கை நம்ம எப்படி சாப்பிடணும்? ஒரு ஐந்து கிராம் அமுக்கரா கிழங்கு எடுத்து, இதில் ரெண்டு கிடைக்கும், நாட்டு அமுக்கரான்னு ஒன்று கிடைக்கும், சீமை அமுக்கரான்னு ஒன்று கிடைக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி மருத்துவ குணம் கொண்டது தான். இந்த அமுக்கரா கிழங்குடைய சூரணம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து அதில் சிறிதளவு வெந்நீர் அல்லது பால் கலந்து, தேவைப்பட்டால் கொஞ்சம் தேனோ அல்லது சர்க்கரையோ கலந்து நன்றாக அரைத்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு அப்படிங்கிறத ஒரு உணவாக, இதை வந்து மருந்தாகவே நம்ம யாரும் கன்சிடர் பண்ண வேண்டாம், ஒரு உணவாக சர்க்கரை நோயாளி, இதய நோயாளி, சிறுநீரக நோயாளி, இன்றைக்கு ஈரல் நோயாளிகள் முதல் கொண்டு அனைவருமே அமுக்கரா சூரணத்தை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு மூலிகை தேநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.